ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி ஆறாம் நாள் வியாழக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு பிராரப்த கர்மம். கர்மங்கள் சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் என மூன்று வகைப்படும். பிராரப்த கர்மம் என்பது ஒரு பெண் புகுந்த வீட்டுக்கு போகும்போது கொண்டு செல்லும் சீதனம் போன்றது. அதை விலக்கி வைக்காமல், விவாகரத்து செய்யாமல், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று வாழ்ந்து கழிக்க வேண்டும். இறைவன் அவரவர்களுடைய பேங்க் பேலன்ஸிலிருந்து, அதாவது சஞ்சித கர்ம அக்கவுண்டிலிருந்து நாம் இந்த பிறவியில் வாழ்வதற்கு தேவையான கர்மத்தை தேர்ந்தெடுத்து பிராரப்த கர்மமாக நம் தலையில் சுமத்தி அனுப்பி வைக்கிறார். ஏன் அப்படி கர்மத்தோடு வருகிறோம் என்றால், நாம் பிறந்துள்ள சூழலை புரிந்து கொண்டு வளர்ந்து சொந்த புத்தி ஏற்பட்டு அப்படி ஏற்படுவதாக வைத்து கொள்வோம். பகுத்தறிவோடு கர்மம் புரிய சில காலம் ஆகும். அதுவரை ஜீவனத்திற்கு என்ன செய்வது? அதுதான் கடவுளின் இந்த ஏற்பாடு. நாம் காலம் காலமாக கடவுள் மேல் சுமத்தும் குற்றச்சாட்டு என்ன என்றால், அவர் சிலரை அம்பானி அதானியாகவும் நம்மை போன்று வேறு சிலரை அன்றாடம் காட்சிகளாகவும் படைக்கிறாரே என்பதுதான். கடவுள் அவருடைய அக்கவுண்டிலிருந்து நம் அக்கவுண்டுக்கு பேடிஎம் மூலம் கர்மம் டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டார். கடவுளுக்கு என்று தனியாக எந்த பேங்கிலும் அக்கவுண்டும் கிடையாது. தனியாக ஒரு அக்கவுண்ட் வைத்து அவர் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? பாவம். அதற்கு தனியாக வருமான வரி வேறு கட்ட வேண்டும். நான் ஏழையாக பிறந்திருக்கிறேனே, இதற்கு யார் பொறுப்பு என்றால் நீயே தான் பொறுப்பு. உன் சஞ்சித கர்மத்தில் நீ அம்பானியாகவோ அதானியாகவோ பிறக்க வாய்ப்பு இருந்திருக்காது ராஜா, அவ்வளவுதான். சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும். நம்மேல் தப்பை வைத்து கொண்டு அப்பிராணியான சிவனை குறை சொல்லலாமா? இது நியாயமாகுமா?
அவர் மந்திரியாகி கோடீஸ்வரனாகிவிட்டார், என்னால் ஆக முடியவில்லை என்று சிலர் ஆதங்கப்படும் மைண்ட் வாய்ஸ் கேட்கிறது. ஆனால் மந்திரிக்கு ஈடி ரெய்டு வந்து அவர் தர்ம பத்தினியோடு மாமியார் வீட்டுக்கு ஜெயிலுக்கு போகும்போது, அப்பாடா நல்ல வேளை நான் மந்திரியாகவில்லை, தப்பித்தேன் என்று சந்தோஷப்படுவீர்கள். அப்போது கடவுளுக்கு நன்றியும் சொல்வீர்கள். மனிதனால் கர்மம் புரியாமல் இருக்க முடியாது. தன் ஜீவனத்திற்காகவும் தான் சார்ந்துள்ள சமூகத்திற்காகவும் கர்மம் புரிந்தே ஆக வேண்டும். நல்லதோ கெட்டதோ அவரவர்கள் குணத்திற்கேற்ப கர்மம் புரிவார்கள். மனிதன் மட்டுமல்ல, எல்லா உயிர்களும் ஜீவனத்திற்காக வினையாற்றுகின்றன. ஞானிகள் கர்மம் புரியாமல் சும்மா இருக்கிறார்களே என்று சிலர் கேட்கிறார்கள். அவர் படும் பாடு அவரை கேட்டு பார்த்தால்தான் தெரியும். ஞானிகளே முழுமையாக ஓயாது கர்மம் புரிபவர்கள். அவர்கள் மனதால் கர்மம் ஆற்றுபவர்கள். ஒவ்வொரு எண்ணமும் ஒரு கர்மமே. அதுபோக ஞானிகளின் கோடான கோடி சிஷ்யர்கள் செய்யும் கர்மமும் ஞானியின் கர்மம் தானே. ஞானியும் சிஷ்யனும் ஒன்றுதானே. நீங்கள் வேறு, உங்கள் மனைவி வேறா? உங்கள் தர்மபத்னி பிராணன், நீங்கள் பிராணநாதன். பிராரப்த கர்மம் இறைவனால் படைக்கப்பட்டது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது நடந்தே தீரும். எனவே கர்மத்தை விட நினைக்கக்கூடாது. நமக்கு ஏற்பட்ட கர்மத்தை சிவனே என்று செய்து கழிக்க வேண்டும். ஹரிச்சந்திர மகாராஜாவிற்கு சுடுகாட்டில் வேலை வந்தது. அவர் பார்க்கவில்லையா? மகாராஜாவாக இருந்தாலும் அவர் செய்தாரே, அது நமக்கெல்லாம் பாடமில்லையா? கர்மத்தை விட வேண்டாம். நம் கர்வத்தை, அகந்தையை விட வேண்டும். அகந்தையை விட்டால் அனைத்து கர்மங்களும் தடையின்றி இறைவன் அருளால் நல்லபடியாக நடக்கும். அகந்தையின்றி, அதாவது கர்த்தா நான் என்கின்ற எண்ணம் இல்லாமல் ஈஸ்வர அர்ப்பணமாக கர்மம் செய்தால் அதன் பலனும் அவனையே சேரும். நம் சஞ்சித அக்கவுண்டில் அது கிரெடிட் ஆகாது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம் சஞ்சித கர்ம கணக்கை நில் பேலன்ஸ் பூஜ்யத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு முயற்சி பண்ண வேண்டும். அப்போதுதான் நாம் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாரதி பாடியது போல் நாமும் பாட முடியும். நாம் யாராக எந்த நிலையில் இருந்தாலும் நம்மால் அகந்தை இல்லாமல் கர்மம் புரிய முடியும் என்பதை ஜனக மகாராஜா, அதாவது மிதிலாபுரி மன்னன், சுகர் முதலானவர்கள் நமக்கு நிரூபித்து காட்டியுள்ளனர். ஓம் தத் சத்.
நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.